அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் போட்ட கோலம், கல் வச்சு அடுப்பு ரெடி பண்ணிக்கிட்டோம். பக்கத்தில் சாமி கும்பிட்றதுக்கு மேடை போட்டு கொடுத்துட்டாங்க மாமா. அடுப்பு பற்ற வச்சாச்சு. எங்கள் வீட்டு பெரிய மனுஷன் தான் அடுப்பு எரிச்சு விட்டுட்ருக்காரு. அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. போன வருஷம் ரொம்ப புகைச்சலாக இருந்துச்சு, இந்த வருஷம் நல்லாவே எரியுது. எப்போ பொங்கி வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கார். எங்கள் மாமி வடக்கு பக்கம் உள்ள பானை தான் பொங்கணும்னாங்க, அது மாதிரியே பொங்கி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அரிசி போட்டு கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால நல்லா கிண்டி விட்டுட்ருக்கேன். கரண்டி வச்சு செய்ய மாட்டோம் நாங்கள், கிண்ட மாட்டோம். தென்னை மட்டையில் துடுப்பு மாதிரி ஒன்று மாமா ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அதை வச்சு தான் கிண்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அந்த விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சாச்சு. வெளியில் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே பூஜை ரூமில் கொண்டு வந்து எல்லா ஜாமானையும் வச்சுட்டாச்சு. அதுக்கு பிறகு இலை போட்டு சாப்பிட்டாச்சு. Thank you.